Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஒரு 10 நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸ்டவ் மேலே கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இதில் ஒரு காரத்துக்கு ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ மிளகாய் நல்லா வதங்கினதும் எண்ணெயை வடிச்சிட்டு தண்ணியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்க்குறேன். நாட்டு பூண்டு பல்லாம் சேர்த்துக்குங்க, நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ பூண்டு பற்களை சேர்த்து நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லா வதங்கினதும் அடுப்பை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்க்குறேன். இப்போ புளியை சேர்த்து நல்லா ஒரு 30 செகண்டுக்கு இந்த சூட்டல்லே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு புளி, மிளகாவும் பூண்டு எல்லாத்தையும் இப்போ நான் ஆற வச்சுருக்கேன். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிளகாய், பூண்டு, புளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. நம்ம பூண்டு வதக்கணும் பார்த்திங்களா, மீதம் இருக்க எண்ணெயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்து இந்த chutney நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த chutney யை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம தாளிச்சும் சாப்பிட்லாம் அந்த chutney, இல்லை தாளிக்காமல் அப்படியே கூட சாப்பிட்லாங்க. இதில் நான் தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சிட்டு chutney யோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. சுட சுட இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோட, ரொட்டிக்கு, சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் chutney யை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி கொஞ்சம் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.